வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் இப்போது ஒரு பிளாஸ்ட் செய்தி வெளியாகி இருக்கிறது. டெல்லியிலிருந்து தமிழகத்திற்கு ஒரு டிரெக்ட் ஆர்டர் வந்திருக்கிறது. அந்த உத்தரவை பெற்றிருப்பவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. உத்தரவை இட்டிருப்பவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. உத்தரவின் உள்ளடக்கம் என்ன தெரியுமா? விஜயை எந்த விலை கொடுத்தாவது NDA கூட்டணியில் சேர்க்க வேண்டும். இந்த ஒரு தகவல் 2026 தேர்தல் சமன்கோலை முழுவதுமாக மாற்றிவிடக்கூடியது. விவரமாக பார்ப்போம். தகவல்கள் கூறுகின்றன, அமித்ஷா தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமிக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு விடுத்திருக்கிறார். அந்த உரையாடலில் அமித்ஷா EPSக்கு 3 முக்கிய கட்டளைகளை விட்டிருக்கிறார். முதலாவது, விஜயிடம் பேச்சுவார்த்தை நடத்துங்கள். இரண்டாவது, எந்த ஆஃபர் வேண்டுமானாலும் கொடுங்கள், அவரை சம்மதிக்க வைக்க வேண்டும். மூன்றாவது, பாஜக, அதிமுக மற்றும் தவெக மூன்றும் இணைந்து செயல்படுவதை உறுதி செய்யுங்கள். அமித்ஷாவின் கணக்குப்படி இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களை ஈர்க்கும் விஜயின் செல்வாக்கு தமிழகத்தில் NDA கூட்டணிக்கு ஒரு புதிய உத்வேகத்தை தரும். இப்போது எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் வருவோம். டெல்லியின் உத்தரவு வந்தாலும் EPSக்கு இந்த கூட்டணி பற்றி தனி ஒரு திட்டம் இருக்கிறது. அவர் நினைக்கிறார், தேமுதிக அதிமுக கூட்டணி திமுகவை வீழ்த்திய வரலாறு விஜய் வந்து மீண்டும் திரும்பும். இந்த பெரிய திட்டத்திற்காக EPS விஜய்க்கு ஒரு அதிரடி ஆஃபரை மேஜையில் வைத்திருக்கிறார் என செய்திகள் வெளியாகியுள்ளன. அது என்ன தெரியுமா? 40க்கும் மேற்பட்ட தொகுதிகள் தவெக கட்சியிடம், துணை முதல்வர் பதவி நடிகர் விஜய்க்கு. கடந்த 48 மணி நேரமாக அதிமுக உயர்மட்ட தலைவர்கள் விஜயுடன் ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வருகின்றன. ஆனால் இதெல்லாம் எளிதாக நடக்கப் போகிறதா? இல்லை. இங்கே இரண்டு பெரிய சவால்கள் உள்ளன. முதல் சவால் EPSஇன் நிபந்தனை. எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருந்தாலும் அவர் இரண்டு விஷயங்களில் தெளிவு வேண்டும். முதலாவது, தொகுதி பங்கீடு தெளிவாக வேண்டும். இரண்டாவது, முதல்வர் வேட்பாளர் பதவியில் மட்டும் அவர் முழுமையான உறுதி வகிக்கிறார். துணை முதல்வர் பதவியை விஜய்க்கு கொடுப்பதில் அவர் முழு மனதோடு இல்லை என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இரண்டாவது சவால் தி BJP's south ambition. இந்த முழு நகர்வும் தென்னிந்தியாவில் தனது இருப்பை விரிவுபடுத்த பாஜக எடுக்கும் பெரிய திட்டத்தின் ஒரு பகுதிதான். தமிழ்நாடு பாஜகவுக்கு எப்போதுமே ஒரு சவாலான மாநிலம். அதிமுக மற்றும் விஜயின் கட்சியுடன் கூட்டணி வாக்குகளை பெற்றால் கள நிலவரம் முழுவதுமாக மாறிவிடும். சுருக்கமாக சொல்ல, டெல்லி விஜயை சேர்க்க EPSக்கு கட்டளை. EPS விஜயை சேர்த்து வரலாறு படைக்க திட்டம். விஜய் அவருக்கு 40க்கும் மேற்பட்ட தொகுதிகள் மற்றும் துணை முதல்வர் பதவி என்ற அதிரடி ஆஃபர். ஆனால் இடப்பங்கீடு மற்றும் பதவி பிரச்சனையில் இறுதி முடிவு எப்படியாகும்? அமித்ஷாவின் கட்டளைக்கு EPS முழுமையாக கீழ்ப்படிந்து விடுவாரா? இந்த கூட்டணி கடைசி வரை நிறைவேறுமா? உங்களின் கருத்து என்ன?
கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விரைவில் வரும் அடுத்த அப்டேட்டிற்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். நன்றி.